முதலாளி க்ஷமிக்கணும், ஓணம் பண்டிகை அதன்னே செலவாய் போய் வாடகை பணம் அடுத்த மாதங்கள் ஞானே தரும், ஞானே தரும்.
டேய் எஜமா, பார்ல தூக்கிட்டு வந்து கார்ல வை. ஏ கிழவி, எங்க வாடகை பணம்?
ஐயா முதலாளி, வாடகை பணம் வச்சிருந்தேன். என் பேத்தி ஊர்ல இருந்து முழுகாம வந்துட்டா. கொஞ்சம் பணம் செலவழிச்சு இதை வச்சுக்கோங்க, 2 நாள்ல தரேன்.
டேய் கார்ல ஏத்துங்கடா.
பாவி பயல, உன்னை பாம்பு தாண்டா பிடுங்கணும்.
என்ன சுந்தரி, எப்படி இருக்க?
பார்த்தா தெரியல எனக்கு என்ன குறைச்சல்? ரிக்கார்ட போட்டு 4 குது குதிச்சேன்னா ஒரு வாரம் தூக்காந்துட்டீங்களாமே.
அப்போ வாடகை வெட்டுறது.
வாடகை வழக்கம் போல வீட்டுக்கு வந்து தரேன்னு.
சீக்கிரமா தண்ணி அடிய.
தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு தானே உடம்பே எப்படி போய் நிக்குது.
எந்த தண்ணி?
நீ ஏன் அந்த தண்ணிக்கு போற? கையில காசு இல்லாத நேரம், கண்ட நேரத்துல கண்ட தண்ணியை ஞாபகப்படுத்தாத. ஆமா,
இத பாரு, ஒரு பானை நிறையறதுக்காக இவ்வளவு நேரமா அடிச்சிட்டு இருப்பாங்க.
அடியே நானும் முடிஞ்ச வரைக்கும் தானடி அடிக்கிறேன், வர்ற தண்ணி தானே வரும். ஒரு ஆம்பளைக்கு இதை விட கேவலம் வேற எதுவும் வேண்டாம்.
இதுல ஒண்ணு குறைச்சல் இல்ல. புலி வேஷம் போட்டு ரோட்ல ஆடுற, வர்ற பணம் பூராவும் குடிச்சே தீத்தர்ற. இப்போ வாடகை பணம் கேட்கறதுக்காக அந்த ராட்சத வருவான். அவன் வந்தான்னா நீயே பதில் சொல்லு.
பெரிய அரண்மனையை கட்டிட்டான், இதுக்கு வாடகை 4 கீத்த வச்சு கட்டி இருக்கிறான், இதுக்கு போய்
என்னையா புலி வேஷம்? வாடகை பணம் எங்க?
4 மணிக்கு நான் கடத்தருவில் ஆடுறேன், 8 மணிக்கு மாரியாத்தா கோயில் ஆடுறேன், அதுல வர்ற பணத்தை உங்க வாடகை கட்டிடுறேங்க.
மரியாதையா கொடுத்துரு, இல்லைன்னா புலி வேஷம் போட மாட்டேன், பூனை வேஷம் போடுவேன். ஜாகிரதை, வாங்கடா.
என்னமோ பெரிய வீராப்பா பேசுனிய, அவனை பார்த்த உடனே அப்படியே எற மாதிரி சுருண்டுகிட்டிய.
நான் ஒண்ணும் அவனுக்கு பயப்படலடி, கூட 2 பயலுக்கு வந்தான் பாரு.
ஆமா,
அவனுக்கு அக்கு தொக்கு இல்லாத அவனுக்கு எதையும் செய்வானுங்க.
அப்துல்லா, அப்துல்லா,
அவங்க காலையிலே கடல் பக்கம் போனாங்க, இன்னும் வரல.
சரி சரி, அப்துல்லா வந்ததும் நான் வர சொன்னேன்னு சொல்லு.
சொல்றேங்க.
எங்க வாடகை பணம்?
இதோ
நல்ல வருமானம் போல இருக்கு.
நாகூர் தர்காவில கந்தூரியாச்சே, 4 காசு பார்த்தோம்.
அப்துல்லா, இந்த குப்பத்துல இருக்கிற அத்தனை பேருகிட்டயும் நின்னு பேசிட்டு போற, என்ன கண்டா மட்டும் நிமிந்து பார்க்க மாட்டேங்கிற, என்ன விஷயம் சொல்லு.
உண்மையை சொல்லட்டுமா? முதல்ல முந்தானிய உன் உடம்புல ஒழுங்கா போடு.
என் உடம்பு தானே, நீ ஒரு தடவை பார்த்தா தப்பில்ல.
ஏம்மா, தெருவுல போற பொண்ண ஒரு தடவை பார்த்தா சந்தர்ப்பம், ரெண்டாவது தடவை பார்த்தா சபலம், மூணாவது தடவை பார்த்தா காமம், நாலாவது தடவை பார்த்தா வெறி. அந்த கட்டங்களை எல்லாம் நான் எட்டக்கூடாதுன்னு நினைக்கிறவன், வேற ஒண்ணும் இல்ல.
யோ இந்தா, இந்த புடவைய காய போடு.
ஓம் போடவே நான் காய போடவா? அந்த பக்கம் கொண்டு போய் கட்டிட்டு போடு.
என்னையா புலி வேஷம்? இன்னைக்கு வேஷம் கிட்ட எங்கேயும் போலியா?
நல்லா கேட்டானே, ஒரு போட்டியிலே கலந்துக்க போறேன்.
அப்படியா? ஒழுங்கா பணத்தை சம்பாதிச்சு சம்சாரத்துக்கிட்ட கொடு, சாராய கடையில கொடுக்காத.
அண்ணா, நான் தண்ணி போடுறதை நிறுத்திட்டேன்.
நிஜமாவா?
நேத்திக்கு சாப்பிடலான்னு டீ கடை பக்கம் போனேன். அந்த டீ கடை கிராம போன்ல கீரல் விழுந்த ரிக்கார்டு போல இருக்குது. அன்ன கிளி உன்னை தேடுதே, 6 மாசம் 6 மாசம் 6 மாசம் அப்படின்னு அங்கேயே நின்னுது.
என்ன
6 மாசம் ஜெயில்னு எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அந்த சமயத்துல ஒரு 50 பேரை அந்த ஏரியால இருந்து போலீஸ் தள்ளிட்டு போச்சு. அப்படியே வந்தவன் தானே.
ஐயோ, இனிமே நீ தண்ணியே போட மாட்டே இல்ல?
போடவே மாட்டேன். இந்த சட்டத்தை தளர்த்தினதுக்கு பிறகு ஒரு கை பார்க்கலான்னு இருக்கு. என்ன பெரியாம்பள ஆட்டம் எப்படி?
ஆட்ட பிரமாதம்.
இது என்ன கண்டபோ, என் பொண்டாட்டிய பார்த்த உடனே ஆடுவேன் பாரு ஆட்டம், அதுக்கு தாளம் வாசிக்கவே முடியாது. சரி சரி, சம்பளத்தை கொடு.
ஏற்கனவே 100 ரூபா பாக்கி.
சரி, அதை கழிச்சுக்கிட்டு 50 ரூபாய் குடியா.
பொண்டாட்டி கையில் இருந்தா கொடுக்கணும்.
அவ அப்படி சொல்லிட்டாளா? சரி, ஒரு 10 ரூபா குடியா.
இல்ல.
யோ, ஒரு 3 கிளாஸ்க்கு 5 ரூபாய் குடியா.
இல்ல.
யோ, இவ்வளவு தூரம் ஆடி இருக்கிறேன், உடம்பெல்லாம் வலிக்குது, ஒரு கிளாஸ் கூட பணம் இல்லைன்னா எப்படியா குடியா?
இல்ல.
அட என்னையா நீ?
ஐயோ, எல்லா பணத்தையும் பிடிக்கிட்டு ஓடாரா, பிடிக்கும்.
என்ன சரி? ஐயோ,
கொஞ்சம் நில்லுங்க. ஆமா, நீங்க எல்லாம் வர்றீங்க, என் புருஷனை காணமே, பாத்தீங்களா? எங்க அவரு?
அம்மா, நீங்க வந்து பணத்தை பிடிச்சீங்கன்னு எங்க இருக்கிற பணத்தை சேர்த்து பிடிக்கிட்டு போயிட்டாருங்க.
எங்க போயிட்டாரு?
ஆமா, இந்த பக்கம் தான் போறாரு.
நான் இந்த வழியா தானே வர்றேன், ஆளையே காணமே.
யாரு?
ஏண்டா அப்படி வலைய போட்டு இழுக்கிறீங்க? என்னடா? கடல்ல எங்கேயாவது புலி இருக்குமாடா? விரல்லாம் சிக்குதுடா. டேய் டேய் டேய், நான் புலிவேஷம் போட்டு ஆடுறவன்டா. கடனுக்கு பயந்து கடல்ல வந்து விழுந்தடா. நான் கடல் புலி இல்லடா, கடன் பட்ட புலிடா. டேய் டேய் டேய், ஐயோ டேய், வலைய எடுத்துட்டு ஆள விடுங்கடா. டேய்
முடியாது. எங்க முதலாளி கடல்ல மீனை தவிர வேற எது கிடைச்சாலும் கொண்டாந்து ஒப்படைக்க சொல்லியிருக்காரு. ஆமா, கூட்டுல அடைச்சுட்டு முதலாளிய போய் கூட்டிட்டு வருவோம். இழுங்கடா.
எல்லாம் மாட்டிக்கிறேன்.
ஏன்பா கடல் புலின்றீங்க, கண்ணு காலு கை மூக்கெல்லாம் மனுஷன் மாதிரியே இருக்குதே.
ஏன் அறிவு கட்ட முண்டா தவறா தலையா? இங்க வா, இங்க வாடா. கண்ணு மூக்கெல்லாம் இருக்குல்ல, மனுஷன் மாதிரி என்னடா, மனுஷன் தான்டா. ஏன்டா இப்படி என் உயிர் எடுக்கிறீங்க?
ஆடா, புலி தமிழ் பேசுது.
பேசுறேன்ல, புலி எங்க தமிழ் பேசுமா?
சினிமாவுல ஆடு பாம்பெல்லாம் பேசல, புலி பேசுறதுன்னா அதிசயமா?
நீ பெரிய ஆராய்ச்சியாளர் கொண்டாட்டி. ஆஹா, இவங்களையெல்லாம் திருத்தவே முடியாத. சுத்த வித்த பாக்குற கும்பல். எதை கொண்டாந்து அடைச்சு வை, உடனே கும்பல் சேர்ந்துருமே. குடிக்க 25 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இதுக்குள்ள மாட்டிக்கிட்டானே. அதுல மாட்டினா 3 மாசம், இவனுங்கள்ட்ட மாட்டி இருக்கிற எத்தனை மாசமோ. ஐயோ ஐயோ. இங்க வா. இருக்கிற நிலைமைய பார்த்தா கூட்டம் அதிகமா சேரும் போல தெரியுது. அதனால சுத்தி தட்டிய கட்டி 10 பைசா டிக்கெட் போடு. வர்ற கலெக்ஷன்ல ஆளுக்கு பாதி. அப்ப நாங்க சரி நாளா போடுவோம்டா. நீங்க 2 பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் குழிய நோண்டுங்க.
கருப்பையா,
இது யாரு கலெக்ஷன்னா கான்ட்ராக்டா எடுத்துருவாங்களே. ஐயா,
முதலாளி ஊருக்கு போயிருக்காராம், நாளைக்கு தான் வருவாராம். அது வரைக்கும் கடல் புலிய பத்திரமா பாத்துக்க சொன்னாங்க அம்மா. அது வரைக்கும் என்ன திங்க, பாவம் பட்டினியா இருக்கும்.
கடல்ல பிடிச்சதுதானே, கடல் பாம்பு, கடல் நண்டு, கடல் ஆமை எல்லாத்தையும் போடுவோம். வாங்கடா.
டேய் டேய் டேய், இந்த பாரு, இந்த பாம்பு நண்டு இதையெல்லாம் கொண்டாந்து உள்ள விட்டா தொலைச்சு புடுவாமா. அதே அதே எதுவும் விவரம் தெரியாம செய்யாதீங்கடா. டேய், போடுறதான் போடுற, ஒரு கிளாஸ் சாராயமும் ஒரு கோழி சப்பையும் கொண்டாந்து போட.
சப்பையா?
நல்லா இருக்கேன்.
டேய், இன்னைக்கு பள்ளிக்கூடம் போலையா?
உன்னை பாக்கிறதுக்கோசரம் ஸ்கூல்ல லீவ் போட்டேன்.
என்னையும் கெடுத்து உன்னையும் கெடுத்துட்டானுங்க. இன்னும் யார் யார கெடுக்க போறானுங்களோ. டேய், என்னடா திங்கிற?
கடலை மிட்டாய் திம்பியா?
எனக்கு சொன்னுக்குறா கொடுத்துதான் பாரு.
கடலை மிட்டாய் கூட திங்குதே. நீ இங்கே இரு, நான் போய் வடை முறுக்கு அதிரசம் இதெல்லாம் வாங்கிட்டு வரேன்.
டேய், அரிசி முறுக்கா பார்த்து வாங்கிட்டு வாடா.
சரி.
அப்பாடா, ஒரு மாதிரியா பசி அடங்கிருச்சு. தண்ணி தண்ணி வச்சிருக்கானுங்க பார். தண்ணிக்காக ஆசைப்பட்டு இந்த தண்ணியா? கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
அப்புறமேல பன்னி கறி போடலாம்டா. என் வீட்டு வாசல் ஒரு நாய் செத்து கிடக்குடா, அது போடுவேண்டா.
அடேடே, இந்த ஊர் ஜனங்க ரொம்ப நல்ல ஜனங்க. உனக்கும் ஒரு பாச உணர்ச்சி. இந்தா பசி அடங்கு நேரத்துல கொண்டு வந்துட்டான். சரி, இப்படி இருக்கட்டும், இல்லாட்டி காது வலிக்கும்.
ஏய், புலி தூங்குதுடா. ஆமா ஆமா. டேய், தண்ணியில புடிச்ச புலி ஈரங்காந்தா செத்துரும். அதனால யாராவது ஒருத்தன் தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கணும்.
ஆமா ஆமா, முதலாளி வர்ற வரைக்குமாவது இது உயிரோட இருக்கணும்.
ஆமா, அந்த தண்ணி குடத்தை கொண்டா எப்படி?
ஐயோ, அடே அடே, ஏன்டா இப்படி என்ன தொல்லை பண்றீங்க? ஐயோ ஐயோ, தூங்கவும் விட மாட்டேங்கிறீங்க, திறந்து விட மாட்டேங்கிறீங்க. இங்க பார், ஏதோ துக்க வீட்டுக்கு வந்திருக்கிற மாதிரி எல்லாரும் முக்காடு. உங்களுக்கு ஏமா இந்த தலையெழுத்து? அடே, பணத்தை குளிப்பாட்டுற மாதிரி தண்ணி அடிச்சுட்டீங்க. அடுத்து என்னடா செய்யறதா உத்தேசம்? அடே, எதையும் விவரமா செய்யடா. ஐயோ,
இதுதான் கடல் புலியா? இதுல ஒன்னும் குறைச்சே இல்ல.
ஏயா, இவர் யாரு?
எங்க முதலாளி.
அடே அடே, வெளியூர் போயிருந்தாராக்கும். உங்களுக்கு முதலாளி தானே? என்னய்யா இது, நீ ஆச்சரியப்படுறியா வருத்தப்படுறியா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ஐயா.
டேய், இது என்ன பண்ணலாம்?
முதலாளி என்ன சொல்றீங்க அப்படியே செஞ்சிடலாம்.
அப்படியா? துப்பாக்கி எடுத்து சுட்டுடுவான்.
ஐயோ, இந்த கம்பியெல்லாம் வளைச்சு விடுங்கடா, இந்த ஆணியெல்லாம் புடுங்கடா. இந்த பையா, உங்க ஆளுங்க எதையுமே விவரம் இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த சுடுறத விவரமா கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க, பின்னாடி கொலை கேஸ்ல மாட்டிக்கிறவங்க.
நமக்கு எதுக்கு இந்த வம்பு? ஒரு 50 மைல் தள்ளி நடு கடல்ல விட்டுட்டு வந்திருக்கிறான்.
இவனுக்கு தேவை போல இருக்கிற. ஐயோ, எனக்கு நீச்சல் தெரியாதியா.
அப்படியா? இது கடல் புலி. நம்ம நாட்டு பெண் புலிய கொண்டாந்து ஒரே கூண்டுல பழக விட்டா அது எப்படிப்பட்ட குட்டி போடுதுங்கிறத நம்ம பாப்போம்டா.
நெஜ புலிய உள்ள கொண்டாந்து விட்டேனா குட்டி போடாதியா, எலும்பு தாயா போடும். என் சதையெல்லாம் அது தின்றுமியா. நீ ஏதோ பேண்ட் போட்டிருக்கிற புத்திசாலியா இருப்பேன்னு நினைச்சேன். இவனுங்க பரவாயில்ல போல் இருக்க. அட போங்கடா.
ஏமா, ஏதோ கடல் புலி வந்திருக்குதாமே, அது எங்க? அத அந்த குண்டுல அடைச்சு வச்சிருக்காங்க. அடடே, நாட்டு புலி மாதிரி உடம்பு பூரா புள்ளி புள்ளியா இருக்குதே.
அம்மா,
நீயா இங்க எப்படியா வந்து மாட்டிக்கிட்ட?
25 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு கடல்ல குதிச்ச, வலை போட்டு பிடிச்சு கொண்டாந்து கூட்டுல அடைச்சிட்டானுங்க.
ஐயா, இவர் புலி இல்லையா, என் புருஷன் ஐயா. இத பாருங்க, தயவு செய்து இவரை விட்டுடுங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
நாங்க ஒண்ணும் மடையன்க இல்ல. அவன் புலி இல்ல, உன் புருஷங்கிறது எங்களுக்கும் தெரியும்.
பின்ன ஏன் என்ன அடைச்சு வச்சிருக்கீங்க?
சந்தர்ப்பம் வரும்பொழுது உன்னை புடிச்சு வைக்க சொல்லி பஞ்சாயத்துல உத்தரவு.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
நீ புலி வேஷம் ஆடுற, அதுல வர்ற வருமானத்தை வச்சுட்டு குடிக்கிற, அதனால குத்து வெட்டு கொலை சோடா பாட்டிலு இப்படி கலாட்டா பண்ற. இனிமே புலி வேஷம் ஆட மாட்டேன்னு சொல்லு.
எவனுமே ஆடக்கூடாதா?
எவனும் ஆடலாம், நீ ஆடப்படாது.
ஏன் ஆடக்கூடாதுங்கிற?
அவன் தான் குடிச்சு தொலைகிறானே, அவன் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டோம். இப்ப திறந்து விடுறேன்.
ஐயா, என் மேல சத்தியமா இனிமே குடிக்க மாட்டேன்னு அவங்க கிட்ட சீக்கிரமா சொல்லு ஐயா.
இருடு, அதெல்லாம் யோசனை பண்ணி சொல்ல வேண்டிய விஷயம்.
அது வரைக்கும் நீ கூண்டுல கிடக்க வேண்டியதுதான்.
இதுக்குள்ளவே என்ன கூணு விழுந்துருமியா? இந்த இனிமே நான் சத்தியமா குடிக்க மாட்டேயா. திறந்து வர சொல்லியா?
ஐயா, சீக்கிரமா திறந்து விடுங்க ஐயா.
திறந்து விட்டு துரத்துக்கிறாய்.